ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்க நஞ்சுண்டேஸ்வரர் சிவன் கோவிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நாங்கள் காலை டைம் தான் போயிருந்தோம். எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நஞ்சுண்டேஸ்வரர் சிவன் கோவில், கர்நாடகா.
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க பார்க்கவே அதி அற்புதமா இருக்கிற ஸ்ரீ கண்டேஸ்வரர் கோவில் தெற்கோட வாரணாசி அப்படின்னு அழைக்கப்படுற நஞ்சன்கோடு நகர்ல அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கோயிலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கர்நாடகாவுல நஞ்சன்கோடுல இருக்கிற ஸ்ரீ கண்டேஸ்வரர் கோவில் சிவபெருமானோட புனித தலமா விளங்குது. இந்த கோவில் புனித தலமா மட்டும் பார்க்கப்படாம அதோட கட்டிடக்கலையும் இந்த கோவில் இருக்க சிற்பங்களும் எல்லாருமே பாராட்டக்கூடிய வண்ணம் தான் செய்யப்பட்டிருக்கு. நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கோவில் காவேரி துணை நதியான கபிலா நதியின் வடகரையில் அமைஞ்சிருக்கு. ஐம்பதாயிரம் சதுர அடி பரப்பளவுல நூத்தி அறுபது அடிக்கு முன்னூத்தி எண்பத்தஞ்சு அடி கொண்டிருக்கிற இந்த கோவில் கர்நாடகாவுடைய மிகப்பெரிய கோவிலா விளங்குது. இது ஆயிரம் ஆண்டுக்கும் மேலான வரலாற்று கொண்டிருக்கிற கோவிலா இருக்கு. அடுத்தடுத்த வம்சாவளியில் வர மன்னர்கள் எல்லாமே இந்த கோவில் வளாகத்துல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவில் கர்நாடகாவோட கலை வரலாற்றையும் பல்வேறு காலகட்டங்களை பிரதிபலிக்கும் பாணியில தான் கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இக்கோவில்ல சிக்க ஜாத்ரா அப்புறம் பஞ்சமகா ரத்ரோத்சவம் முக்கிய பங்கு வகிக்குது. மகா சிவராத்திரியும் நவராத்திரியும் கூட வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. உள்ளூர் புராணத்தின்படி கௌதம முனிவர் இந்த பகுதியில் லிங்கத்தை நிறுவி கோயிலுக்கு அடித்தளம் அமைச்சிருக்கிறாரு. ஒன்பதாம் நூற்றாண்டுல கங்கர்கள் ஒரு சிறிய சதுர கர்ப்பகிரகத்தை இங்க கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவிலோட கோபுரம் சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு கோபுரம். நூத்தி இருபது அடி உயரமும் ஏழு அடுக்குகளையும் கொண்டிருக்கு. ஏழு தங்கமுலாம் பூசப்பட்ட கலசங்கள் கோபுரத்தின் மேல நிக்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த கலசங்கள் ஒவ்வொன்றும் சுமார் பத்து அடி உயரம் கொண்டவையா இருக்கு. கோவில் பிரகாரத்துல பல்வேறு வடிவங்கள்ல நூத்தி இருபத்தி ரெண்டு சிவ உருவங்களும் கணபதி, சப்தமாத்திரிகா அப்புறம் பிற தெய்வங்களும் காணப்படுறாங்க. இந்த கோவில் பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததா சொல்லப்படுது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி Gomathi, Bluetooth connect
Thanks.
அவர் பேண்ட்டை மட்டும் பாருங்க.
பண்ணிக்கலாம்.
புல்டுத்துக்கு அனுப்புறவன் பாரு.
ரெண்டாயிரரூவா.
இப்போ நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க பாரு?
நாங்கள் வந்து கர்நாடகா வந்திருக்கோம்.
கர்நாடகா வந்திருக்கோம்.
ம் இது சாமுண்டீஸ்வரர் கோயில்.
எது என்ன கோயில்? சாமுண்டீஸ்வரர் கோயிலுங்களா?
ம்
நல்லா இருக்கா?
ஐயோ மறந்துட்டு பேரு.
பார்த்தீங்களா?
மஞ்சுமண்டு எல்லாமே சாமுண்டீஸ்வரர் எல்லாமே ஒன்று தான்.
ஃப்ரீயாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது.
சண்டிகேஷ்.
நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்கள், நினச்சது நடக்குமாமா. நீங்கள் ஒரு டைம் வந்து பாருங்க. இங்கே
என்ன கோயில்னா என்ன என்ன சொன்னேன்?
சாமுண்டீஸ்வரர் கோயில்
சாமுண்டீஸ்வரர் கோயில், கர்நாடகத்தில் இருக்க
வேற ஏதோ இருந்துச்சு.
அது அவங்க இதெல்லாம் மஞ்சுமண்டு அப்படின்னு வரும், சரியா?
சாமுண்டீஸ்வரர் கோயில்.
மஞ்சு மண்டல்ல இங்கிலீஷ்ல ஏதோ
ஏனு ஏ.
இந்த நஞ்சுண்டேஸ்வரர் ஸ்ரீ அதான் சாமுண்டீஸ்வரர் கோயில்.
எழுதியிருந்தாங்கடா பாருங்க. நஞ்சுண்டேஸ்வரர் கிடையாது. இப்ப நான் ஒண்ணு சொன்னேன் உன்ட்ட நஞ்சுண்டேஸ்வரர் இல்ல, அது வந்து.
அதுதான் பார்த்துட்டு தான் வந்தேன், அவர் சொன்னது. அதுக்கு வந்து ஸ்ரீ என்னமோ இங்கிட்டு போ.
<laughs>